இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், மீனா முத்துவிடம் கிறிஸின் பாட்டியை பார்த்ததையும் உண்மையிலே அவருடைய மகள் வெளிநாட்டில் இல்லை, இங்கே தான் இருக்கிறார் என்றும் தனது சந்தேகத்தை சொல்கிறார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ரோஹிணி அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி கிடைக்கிறது. இன்னொரு பக்கம் அருண் சீதாவிடம் செல்வம் வேண்டுமென்றே தன்னுடன் வந்து தகராறு பண்ணுவதாகவும் அவருடைய மச்சான் லஞ்சம் கொடுக்க முயற்சி செய்ததாகவும் வேண்டுமென்றே செல்வம் மீது பழி போட்டு கதைக்கிறார். இதை கேட்ட சீதா, நீங்கள் யாரையும் பார்க்க வேணாம், உங்களுடைய கடமையை செய்யுங்கள் என்று சொல்கிறார். ஆனாலும் அருண், நான் உனது மாமாவுக்காகத்தான் பார்க்கிறேன் என்று பக்குவமாக கதைக்கிறார். இதை சீதாவும் நம்பி விடுகிறார். இதைத் தொடர்ந்து இந்த விஷயம் முத்துவுக்கு தெரிய வருகிறது. அதற்கு பிறகு முத்து வந்து நேராக சீதாவிடம் வந்து, உன் புருஷன் என்பதற்காகத்தான் பார்க்கிறேன், ஆனால் அவர் என் மீது வந்து இருக்கும் கோபத்தை எனது நண்பர்கள் மீது காட்டுறார், அப்படி செய்ய வேணாம்னு சொல்லுன்னு சொல்லிக்கிட்டு போறார். இறுதியாக வந்து கிறிஸ் ஸ்கூல்ல இருந்து வந்து தன்னை கூட்டிட்டு போகுமாறு அடம் பிடிக்கிறார். இதனால் மகேஷ் ரோஹிணிக்கு கோல் போட்டு மூன்று பேரும் வந்து கான்பிடன்ஸ் கோலில் வந்து கதைக்கிறாங்க. இதன் போது நான் இங்கே இருக்க மாட்டேன், என்னை வந்து கூட்டிட்டு போன்னு ரோஹிணிக்கு கிறிஸ் சொல்லி அடம் பிடிக்க, ரோஹிணி இறுதியில் நீ அங்கே இருக்காவிட்டால் நானும் பாட்டி போல வந்து காணாமல் போயிடுவேன் என்று சொல்கிறார். இதனால் வந்து கிறிஸ் சொல்கிறார், நீ எங்கேயும் போக வேண்டாம், என் கூடவே இரு, நான் வந்து இந்த ஸ்கூல்லையே இருக்கிறேன் என்று சொல்லி போனை வந்து வச்சு விட்டு செல்கிறார் கிறிஸ். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.